ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, இன்றைக்கி ஸ்கூல் லீவு தாங்க. சரி, இருந்தாலும் லெமன் சாப்பாடு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி லெமன் சாப்பாடு செஞ்சுட்டேன். சாப்பாடு செஞ்சு லெமன் சாப்பாடு செய்யும்போது இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு தான் நீங்கள் கிளறணும். இந்த லெமன் தண்ணியும் சரி, சாப்பாடு சீக்கிரமாகவே வச்சிடணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டே சாப்பாடு வச்சிட்டிங்கன்னா இது ஆறவும் இது ஆறவும் சரியாக இருக்கும். சூட்டோடு போட்டு கிண்டும்போது என்ன ஆகும்னா சோறு உடஞ்சிரும், கொல கொலன்னு ஆயிடும். அதனால் மொதவே ஆற வச்சிடணும். இப்படி பளபளன்னு கொஞ்சம் தண்ணி கம்மா கம்மியாகவே வைக்கணும். குழம்பு சாப்பாடுக்கு விட தாளிச்ச சாப்பாடுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கணும். பாருங்க, மஞ்சள் பொடி கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா ரொம்ப மஞ்சளாக இருக்கு, ரொம்ப மஞ்சளாக இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு லைட்டாக போட்டாலே போதும். இந்த லெமன் வந்து லைட்டு க்ரீனில் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பாடுலேயே உப்பு முக்கால்வாசி சாப் சோறு வைக்கும்போது அதுலேயே போட்டுருவேன். ஒரு கால்வாசி தான் அந்த லெமன் வெங்காயத்தில் போடுவேன் கொஞ்சோண்டு. இந்த வெங்காய டேஸ்ட்டுக்காக, அந்த வெங்காயம் கொஞ்சம் உப்பு பிடிக்கணும்ல, அதுக்காக. நல்லா பெரிய லெமனாக ஒரு லெமன் போட்டேன், அதுவே சரியாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் போட்டுருவேன் மெயினாக அந்த லெமன் சாப்பாட்டுக்கு. எனக்கு வெங்காயம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த வெங்காயத்தில் தான் அந்த புளிப்பெல்லாம் போய் நிற்கும் பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த வெங்காயம், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றக்கே. ஒரு சில பேர் போட மாட்டாங்க, சும்மா பச்சை மிளகா, கடுகு, அப்புறம் கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிருவாங்க. வெங்காயமும் போட்டுருவேன். லெமன் சாப்பாடு ரெடி. அதுக்கப்புறம் இதுக்கு சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மீல் மேக்கர் சோயாபீன்ஸ் இருக்கு இல்லைங்க, அதை தண்ணியில் போட்டு பெரிய வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு கொஞ்சம் போட்டு எல்லாம் அந்த கறி மசாலா தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் உரப்பாகவே இருக்கட்டும், லெமன் சாப்பாடு தானே அப்படின்ட்டு இதெல்லாம் போட்டு இந்த சோயாபீன்ஸு அதில் எடுத்து கொட்டிட்டோம்னா சூப்பராக இந்த மாதிரி பெரட்டல் பாருங்க. புளி சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சா சாம்பாருக்கும் இந்த பொரியல் மாதிரி எடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கா பொரியல் பண்ணுவேன். ஆனால் உருளைக்கிழங்கு நான் வாங்காமல் வந்துட்டேன். அதனால் சரி இதையே பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இதாங்க சாப்பாடு. காலையிலேயும் இதே தான், மத்தியானத்துக்கும் இதே தான். சூப்பராக இங்கே பாருங்கள், பல பல பலன்னு ஆயிடுச்சு. நல்லா சாப்பாடு நல்லாவே ஆறிடுச்சு. லைட்டாக சூடு இருக்கு. இங்கே பாருங்க, என்னோடய பேக் கேமரா போட்டேன்னா வீடியோ வந்து கட் ஆயிடும். இப்படி போட முடியாது என்னோடய மொபைல். அதனால் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்க, இது ரொம்ப ஈஸி. ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது இது செய்யறதுக்கு. அவ்வளோதாங்க. பாய். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்குமே ஷேர் ஆகும். பாய். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.